இந்த கதையில் ஒரு எலியின் பசி, அந்த பசியால் வந்த பேராசை, அதன் வாழ்க்கை எப்படி மாறியதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் பல நாட்களாக பசி பட்டினியால் தவித்த ஒரு எலி இருந்தது. அந்த எலியின் வயிறு எரிந்து கொண்டே இருந்தாலும் சாப்பிட எங்கும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அதன் கண்களுக்கு முன்னே ஒரு சோளம் நிறைந்த கூடு பார்த்தது. அதில் உள்ளே செல்ல ஒரு சின்ன ஓட்டைதான் இருந்தது. அந்த எலியின் பசி கட்டாயப்படுத்தியது, எப்படியாவது உள்ளே செல்ல வேண்டும் என்று உறுதி செய்து தன்னால் முடிந்த முயற்சி செய்தது. அந்த சின்ன ஓட்டையில் சிரமப்பட்டு நுழைந்தது. உள்ளே சென்றதும் எலியின் கண்கள் வியப்பால் பெரிதாச்சு. சோளம் குவிந்து கிடந்தது. பசி மறந்து பேராசை மேலே எழுந்தது. ஆசையுடன் வயிறு நிறைய நிறைய சாப்பிட்டு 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 வயிறு குண்டாகி உடம்பும் ரவுண்டாகி விட்டது. சரி, இப்போது வெளியே போகலாம் என்று நினைத்தது. அதே ஓட்டையில் வெளியே வர முயன்றதுதான் அதற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. சின்ன ஓட்டையில் அதன் குண்டான உடல் சிக்கிக் கொண்டது. எவ்வளவு போராடினாலும் எவ்வளவு இழுத்தாலும் வெளியே வர முடியல. பசி ஒரு பிரச்சனை தான், ஆனால் பேராசை இன்னும் பெரிய பிரச்சனையா உருவாக்கி விட்டது. எதுவும் செய்ய முடியாமல் அந்த கூட்டுக்குள்ளே சோகமாக அமர்ந்தது எலி. இந்த கதையிலிருந்து நம் ஒரு விஷயத்தை உணரலாம். பசி இருக்கலாம், ஆசையும் இருக்கலாம், ஆனா பேராசை கூடாது. அதிகமான ஆசை நம்மை சிக்க வைக்கும். போதுமானது போதும். அதை கடந்து எடுத்த பேராசை பிரச்சனையை மட்டும்தான் தரும்.